என் அன்பு தங்கமே, இன்று இரவுக்குள் இந்த அதிர்ஷ்ட எண் உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. என்னவென்று உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். நிச்சயமாக இதை தெரிந்து கொண்டால் நீ மிகுந்த மனமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை கொண்டு வந்து தருகின்ற நேரம். நீ எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையை நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் பரந்து விரிந்து கிடக்கிறது இந்த உலகம். நமக்கான வாய்ப்புகள் இங்கு எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கிறது என்பதனை நீ அறியாமல் எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சிறிய வட்டத்திற்குள் மட்டும்தான் இருக்க நினைக்கிறாய். இதிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இந்த வட்டத்தை விட்டு வெளியில் வந்தால்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உலகத்தை உன்னால் உணர முடியும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த பரந்த உலகத்தில் உனக்கான வாய்ப்புகளை உன்னால் தேட முடியும். உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று என் பிள்ளை எண்ணி எண்ணி வேதனைப்பட்டது எல்லாம் போதும். உன் வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற எண் 46429. இந்த எண்ணை நீ தொட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்று அர்த்தம். இந்த அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக பெற வேண்டும். இந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் கண்டு வருத்தப்படாமல் உனக்கு நடக்கின்ற உண்மைகளை பற்றி மட்டுமே உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். என்னதான் நம்மை சுற்றி நம்மை சூழ்ந்து வருகின்றது, நமக்கான உண்மைகளை எல்லாம் மறைக்கின்றது என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது உன்னை தேடி வந்த பல நல்ல விஷயங்கள் உன்னை விட்டு விலகி நின்றதை உன்னால் உணர முடியும். எந்தெந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ தவற விட்டாய், எந்தெந்த வாய்ப்புகளை எல்லாம் விட்டு விலகி நின்றாய் என்பது உனக்கு நிச்சயமாக புரிய வரும். இதற்கு மேலும் இந்த வாய்ப்புகளை நீ விட்டு விடுவாயானால் அது இன்னொருவர் கைகளுக்கு சென்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவன் கைகளுக்கு செல்வதற்கா இந்த வாய்ப்புகள் உன்னை தேடி வருகின்றது? அந்த வாய்ப்புகளில் உன்னுடைய பெயர் எழுதி இருக்கும் பொழுது அதை நீ இன்னொருவருக்கு விட்டு கொடுத்தாயானால் மீண்டும் இது போன்ற வாய்ப்புகள் உனக்கு கிடைப்பது சற்று கடினம் அல்லவா? இந்த வாய்ப்புகள் எல்லாம் இனி ஒரு பொழுதும் உன்னை தேடி வந்து விடாது. பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற வெற்றி எல்லாம் உன்னிடத்தில் இல்லாமல் போய்விடும்.
என்ன நடந்தாலும் என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும். அப்படியானால் உன்னுடைய சந்தர்ப்பங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நடக்க வேண்டி நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் உனக்கு பல நன்மைகளை தேடி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷமான இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றியை நீ தேடிவிட வேண்டும். சந்தோஷமான இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதை பற்றியும் நீ பெரிதாக எண்ணக்கூடாது. எல்லா மாற்றங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கும். என் பிள்ளையே, ஒரு இழப்பு ஒருவருக்கு எத்தனை பெரிய வேதனையை கொடுக்கும் தெரியுமா? அது இழந்தவர்களுக்கு மட்டும்தான் அதன் அருமை புரியும். வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு அது ஒரு கதையாகத்தான் தெரியும். தனக்கு நடந்தால் அந்த வலியும் வேதனையும் நிச்சயமாக புரியும். அதனால் மற்றவர்களின் நிலையிலிருந்து அடுத்தவர்களின் நிலையைக் கண்டு ஒருபொழுதும் ஏளனம் செய்யாதே. அவர்கள் ஏன் இதையெல்லாம் இப்படி கையாள்கிறார்கள் என்று ஒருபொழுதும் நீ சொல்லிவிடாதே. ஏனென்றால் நாளை உனக்கும் இதே நிலை வரும் பொழுது நீயும் இப்படித்தான் நடந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு ஒரு நிலை வரும் பொழுது நீயும் இப்படித்தான் யோசிப்பாய் என்பதனை புரிந்து கொள். அதனால் அவரவர் இடத்திலிருந்து பார்த்தால்தான் அவர்களினுடைய கஷ்டங்கள் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்படி வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சங்கடங்களையும் போக்கி உனக்கு நல்லதை உருவாக்க உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். உனக்கு நான் நடத்த நினைக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுமே இனி உன்னை இந்த வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு நல்லதாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை செய்கின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றுமே உன்னை வழிநடத்தும். அந்த வகையில் நீ தொட்ட இந்த எண்ணானது விநாயக பெருமானுக்குரிய எண். இந்த பிரபஞ்ச சக்தி பல ரகசியங்களை உள்ளடக்கி வைத்திருக்கின்றது. விநாயக பெருமானுக்கு உகந்த எண்ணை கண்டுவிட்டாலோ, அந்த எண்ணை தொட்டு விட்டாலோ, அல்லது எங்கேனும் எழுதி வைத்து நீ அதனை பார்த்து கொண்டிருந்தாலோ நிச்சயமாக விநாயக பெருமானை உன் வசமாக உன்னால் கொண்டு வர முடியும். விநாயகரினுடைய அருளை உன்னால் நிச்சயமாக பெற்றுவிட முடியும். எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து விடாது. ஆனால் உனக்கு தெரிகின்ற பொழுது அதனை நீ சரியாக இந்த வாழ்க்கையில் பின்பற்றி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றிட நீ என்றும் முன்னே வந்து கொண்டிரு. உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்திட நீ எந்த நேரத்திலும் மனமகிழ்ச்சியோடு இருந்திடு. நல்ல நேரம் வந்துவிட்டால் நல்ல வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமாக வாய்க்கும்.
உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை சூழ்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக்க நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை அடைவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும் பொழுது என் குழந்தைக்கு நல்ல நம்பிக்கையும் உடன் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் எப்பொழுதுமே அவர்கள் உன் வெற்றியை கணக்கில் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் உனக்கு துன்பங்களை கொடுப்பவர்களாக இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, யாருடைய மனநிலையையும் என்னவென்று புரிந்து கொண்டு, யார் என்ன நினைக்கிறார்கள், யார் என்ன சொல்கிறார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கான வெற்றியை நிறைவாக பெற்றிட நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கும். என்றும் இந்த தாய் உனக்கு சொல்கின்ற வார்த்தைகள் உண்மையானவை, உன் வாழ்க்கைக்கானவை என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதன்படி நடந்து செல்வாயானால் என்றுமே இந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக பேரானந்தத்தை கொடுக்கும். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு நீ இனிமேல் எதை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் அதன் மீது உன்னுடைய நம்பிக்கையை நீ முழுமையாக செலுத்து. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற வெற்றி நிச்சயமாக உனக்கு சொந்தமானதாக மாறும். நீ கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உரித்தானதாக மாறும். நல்ல நேரம் வந்துவிட்டால் நல்ல சூழ்நிலைகள் உனக்கு வரும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என்றும் இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வழிநடத்தும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கும் நேரம் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் உன்னால் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்தும் என் பிள்ளை தன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ பெரிதாக வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளப்பார். எல்லாவற்றையும் கடந்து உனக்கான நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வந்து சேரும்.
உனக்கான சந்தோஷம் என்றும் உனக்கே உனக்கானதாக மாறும். நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு என் பிள்ளைக்கு இந்த தாய் சொன்ன வார்த்தைகள், நாம் விநாயக பெருமானை நினைத்ததற்கும் அவரின் அந்த எண்ணை தொட்டதற்கும் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்பதனையும் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு அதன் பிறகு எனக்கு நன்றி சொல்வாய். நான் உன்னிடத்தில் எந்த நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய உண்மையான அன்பை எதிர்பார்க்கின்றேன். அந்த அன்பை எனக்கு கொடு அம்மா, உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்கின்றேன். அது மட்டும் போதும். இனி எதை நினைத்தும் என் பிள்ளை வருந்தக்கூடாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.